வரும் என நன்னூலும் கூறுகின்றன. எடுத்துக்காட்டு, குடத்தை வனைந்தான் குழையை உடையாள். மூன்றாம் வேற்றுமை. மூன்றாம் வேற்றுமை ஆகிய சம்யோஜிகா வேற்றுமைக்கு சாட்சி, அதை மொழிபெயர்ப்பாளர் உடன் நிகழ்ச்சி என்று கூறியிருக்கின்றார். உண்மையிலேயே சாட்சி என்றால் வினையை நடத்துவதில் கர்த்தா தனக்கு எதிராக தேவைப்படும் துணைதான் சாட்சி. சாட்சி என்ற காரகம் பெயர்களுக்கு, காரகம் என்றால் பெயர்களுக்கு வினையோடுள்ள தொடர்பு, காரகம் பொருளாகும். இதன் உருபு ஓடு என மலையாள இலக்கணம் கூறுகின்றது. எடுத்துக்காட்டு, சிவன் சக்தியோடு சேருന്നു. தொல்காப்பியம் ஒடு என்ற உருபையும் நன்னூல் ஆல், ஆண், ஒடு, ஓடு போன்றவற்றையும் மூன்றாம் வேற்றுமை உருபுகளாக கொண்டுள்ளன. இங்கு தொல்காப்பியர் குறிப்பிடும் ஒடு உருபு வினை முதல் கருவி ஆகிய பொருள்களிலும், நன்னூல் குறிப்பிடும் உருபுகள் கருவி, வினை முதல் உடனிகழ்ச்சி ஆகிய பொருள்களிலும் வரும். எடுத்துக்காட்டு, வாளால் வெட்டினான் அரசனால் ஆகிய கோயில். நான்காம் வேற்றுமை. கேரள பாணினியம் இவ்வேற்றுமையை உத்தேசிகா வேற்றுமை என்கிறது. நாம் எதனை குறித்து பேசுகின்றோமோ அது உத்தேசிகா. இதற்கு சுவாமி பொருள் செயப்படு பொருள் யாருக்கு உபகாரமாய் அமைய வேண்டும் என்று கருதப்படுவதுதான் சுவாமி என்ற காரகம் பொருளாகும். இக்கு ககரம் கெட்டு எஞ்சும் உகரம் ஆகியவை இதன் உருபுகளாகும். எடுத்துக்காட்டு, அவளுக்கு புத்திரன் உண்டாயி, அவனு புத்திரன் உண்டாயி. நான்காகுவதே கூவென பேரிய வேற்றுமை கிளவி என தொல்காப்பியமும், நான்காவதற்கு உருபு ஆகும் குவ்வே என நன்னூலும் கூ நான்காம் வேற்றுமை உருபாக Tamil இலக்கணங்கள் கூறுகின்றன என குறிப்பிட்டுள்ளன. இது கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை ஆகிய பொருள்களில் வரும். எடுத்துக்காட்டு, இரவலருக்கு பொன்னை கொடுத்தான், பாம்புக்கு பகை கருடன். நான் எல்லா எடுத்துக்காட்டும் எழுதல, எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு தான் எழுதியிருக்கேன். ஐந்தாம் வேற்றுமை. பிரயோஜிகா எனப்படும் ஐந்தாம் வேற்றுமைக்கு ஏது, அது ரெண்டு வகைப்படும், கரணம் காரணம் என்ற காரகம் பொருளாகும் என மலையாள இலக்கணம் குறிப்பிடுகின்றது. ஒரு வினையை செய்வதில் கர்த்தாவிற்கு உபகரணமாய் உதவும் காரகம்தான் கரணம். இதன் உருபு ஆல். எடுத்துக்காட்டு வடியால் அடிക്കുന്നു, அது கரணப்பொருள். தூதண்டே சொல்லாலே போய் என்பது காரணப்பொருள். ஐந்தாகுவதே இன்னென பேரிய வேற்றுமை கிளவி என தொல்காப்பியமும், ஐந்தாவதன் உருபு இல்லும் இன்னும் நீங்கள் ஒப்பு எல்லை ஏது பொருளே என நன்னூலும் ஐந்தாம் வேற்றுமை உருபு நீங்கள் ஒப்பு எல்லை ஏது பொருட்களில் வரும் என குறிப்பிடுகின்றது. எடுத்துக்காட்டு, மலையின் வீழ் அருவி நீங்கள் பொருளிலும், காக்கையின் கருது களம்பழம் ஒப்பு, மதுரையின் வடக்கு சிதம்பரம் எல்லை, கல்வியிற் பெரியவர் கம்பர் ஏது பொருளிலும் வரும். ஆறாம் வேற்றுமை. கேரள பாணினி ஆறாம் வேற்றுமையை சம்பந்திகா வேற்றுமை என்கிறார். இது உடைமை பொருளில் வரும். உடே இதனுடைய உருபு ஆகும். எடுத்துக்காட்டு, ஜானகியுடைய புஸ்தகம். தொல்காப்பியம் அது என்ற உருபையும் நன்னூல் அது ஆது என்ற உருபுகளையும் ஆறாம் வேற்றுமைக்கு உருபுகளாக கொள்கின்றன. இது தற்கிழமை, அதாவது தன்னோடு ஒற்றுமை உடையது, பிரிதின் கிழமை தன்னின் வேறாயது என்ற பொருள்களை உடையனவாக வரும். எடுத்துக்காட்டு, சாத்தனது கருமை தற்கிழமை, முருகனது வேல் பிரிதின் கிழமை. கேரள பாணினி குறிப்பிடும் உடை என்னும் உருவை நன்னூலார் உடைய என்ற சொல்லுருவாக குறிப்பிட்டுள்ளார். எடுத்துக்காட்டு, சாத்தனுடைய வீடு.
ஏழாம் வேற்றுமை. இவ்வேற்றுமையை கேரள பாணினி ஆதாரிகா வேற்றுமை என்கிறார். ஆதாரிகா வேற்றுமைக்கு அதிகரணம், அதாவது எழுவாயை வினைக்கு ஆதாரமாக கற்பிக்கும் காரகம் என்று பொருள். இல் கல் என்ற இரண்டும் இதன் உருபுகளாகும். எடுத்துக்காட்டு மெத்தையில் கிடக்குന്നു, படிக்கல் நிற்குന്നു. நன்னூல் கூறும் கால் என்னும் ஏழாம் வேற்றுமை உருவின் குறுகிய வடிவமே கல் என்பது மேனாட்ட இலக்கிய ஆசிரியர் கருத்து என கேரள பாணினி கருதுகின்றார். ஏழாகுவதே கண்ணனப்பேரிய வேற்றுமை கிளவி தொல்காப்பியம் சொல்லு என தொல்காப்பியமும் 19 உருபுகளையும் கண் முதல் நூல் விழி அடைந்த பெயரின் ஈறு திரிதல், கெடுதல், மிகுதல், இயல்பாதல், ஈற்று அயல் எழுத்து திரிதல் என்பவற்றை எட்டாம் வேற்றுமையின் உருபுகளாக கொண்டுள்ளன. எடுத்துக்காட்டு அன்னை அன்னாய் ஈறு திரிதல், அரச அரச ஈறு குன்றல், மகனே ஈறு மிகுதல், தோழி இயல்பாதல், மக்கள் மக்காள் ஈற்று அயல் திரிதல், அண்ணன் அண்ணாவோ ஈறு குன்று ஈற்று அயல் திரிந்து மிகுதல். அடுத்தது இன் சாரியையின் இடம். வெஞ்சனாத்மத்தில் இன் சேர்த்து விபக்தி அங்கம் சமைக்கணும். மெய்யிறுதி சொற்களோடு இன் என்பதை சேர்த்தால் வேற்றுமை உருவு சேர்வதற்குரிய இடமாகும் என்கிறார் கேரள பாணினி. 4, 6 போன்ற வேற்றுமை உருவுகளை இவ்வமைப்பு ஏற்கும் போது நிலையான அமைப்பிலும், 2, 3, 5ஆம் வேற்றுமை உருவுகளை ஏற்றி வரும்போது மாறுபட்ட அமைப்பிலும் வரும் என்பது இவருடைய கருத்து. எடுத்துக்காட்டு கண் இன் உ கண்ணினு, அது நான்காம் வேற்றுமை. ஆண் இன் டே ஆணின்றே ஆறாம் வேற்றுமை. ஆனால் ரெண்டுக்கு வந்து ரெண்டு மற்ற வேற்றுமைகளுக்கு வேறுபட்டு வரும். ராஜாவு இன்னே ரெண்டு விதத்துல சொல்லலாம், ராஜாவினே ராஜாவே. அதே போல ஐந்தாம் வேற்றுமையும் ராஜாவை இன்னால் அது ராஜாவினால் ராஜாவால், மனசு இன்னோடு மனசினோடு மனசோடு மூன்றாம் வேற்றுமைக்கும் ரெண்டு விதத்தில் மாறி வரும். இல் என்ற ஏழாம் வேற்றுமை உருவுக்கு இன் சேர்க்க வேண்டியது இல்லை. எடுத்துக்காட்டு ராஜாவில் கண்ணில் ஆல். ஆனால் கண் உருவிற்கு இன் தோன்றுதலோ இரட்டலோ தேவை என விதிக்கப்படுகின்றது. இதை அன்தான் இன்தான் சேர்ந்திடாதே நிற்காக்கால் சேதனங்களில் ககாரத்தினிடன் இரட்டிப்பு வேணம் மற்றுள்ளிடங்களில் என விளக்கியுள்ளார் கேரள பாணினி. மெய்யிறுதி உயிர்திணை பெயர்களில் அன் விகுதி எனில் அதுவே சாரியையின் இடத்தை ஏற்றுக்கொள்ளும் ஏனைய இடங்களிலெல்லாம் இன் சேர்க்க வேண்டும். எடுத்துக்காட்டு ராமன் ராமங்கல், லக்ஷ்மி லக்ஷ்மியிங்கல். அகரிணையை குறிக்கும் பெயரெனின் கல் என்பதன் ககரம் இரட்டி இக்கல் எனவும் உயர்திணை பொருட்களில் இங்கல் எனவும் மாற்றமடையும். குரு குருவிங்கல், படி படிக்கல். தொல்காப்பியர் உருபியலில் அ ஆ உ உ ஏ ஔ என்னும் அப்பாலாரன் நிலைமொழி முன்னர் வேற்றுமை உருவிற்கு இன்னே சாரியை என உயிரீறுகளின் முன் வேற்றுமை உருவு வரும்போது இன் சாரியை பெறும் என்கிறார். எடுத்துக்காட்டு விளவினை, பலாவினை, கருவினை, கழுவினை போன்ற. அடுத்தது ஞா நா என் புள்ளிக்கு இன்னே சாரியை தொல்காப்பியம், இன்னிடை வரும் மொழியுமாறுளவே இதுவும் தொல்காப்பியத்தில் என வகர ஈற்று சொற்களும் மகர ஈற்று சொற்களும் இன் சாரியை பெறும் என்கிறார். எடுத்துக்காட்டு உரிஞினை, பெருந்தினை போன்றவை. அடுத்து தொகை வேற்றுமை. அறிவியல் பொருட்களாகிய சடப்பொருட்களை குறிக்கும் பெயர்களில் இரண்டாம் வேற்றுமை பயன்படுத்தலாம் பயன்படுத்தாமலேயே அதன் பொருளாகிய செயப்படுபொருள் தொடர்பு வரும். அதனால் மிகுதியான இடங்களில் இரண்டாம் வேற்றுமையை முதல் வேற்றுமை போன்றே ஒரு உருவுமில்லாது வழங்கினால் போதும் என்பது கேரள பாணினியின் கருத்து. எடுத்துக்காட்டு, வெள்ளம் குடிக்குன்னு, அது உண்மையிலேயே ஏ ஓ உ சேர்த்தும் வெள்ளத்தை குடிக்குന്നു அப்படின்னு சொல்லலாம். மூலம் நிமித்தம் இத்தியாதி நாமத்தோடு சமாசவும் மூலம் நிமித்தம் முதலிய சொற்களோடு பெயர்களை தொகுத்தும் வேற்றுமை அமைக்கப்படும் என்கிறார் கேரள பாணினி. இவ்வாறு அமையும் உருவங்களை தொகை வேற்றுமைகள் என அழைக்கிறார். அது மூலம், அது நிமித்தம், அதன் பேரில். இது அதனுடைய மூலம், அதனுடைய நிமித்தம், அதனுடைய பேரில் அப்படியும் வரலாம். தொல்காப்பியம் நன்னூலும் தொகை சொற்களை பற்றி கூறியுள்ளன. இரண்டு முதலாய் இடையாறு உருவும் வெளிப்படல் இல்லது வேற்றுமை தொகையே என வேற்றுமை உருபுகள் தொக்கி வருவது வேற்றுமை தொகை என நன்னூல் குறிப்பிட்டுள்ளது. எடுத்துக்காட்டு, நிலங்கடந்தான், நிலத்தை கடந்தான் என்பது தொக்கி வந்தது. சாத்தன்கை, சாத்தனது கை, சாத்தன்கை. தொகுப்புரை. தொல்காப்பிய நன்னூல் போன்று வேற்றுமைகளின் விரிவான பொருள் பாகுபாடு குறித்து கேரள பாணினியம் விளக்கவில்லை. தமிழில் குறிப்பிடப்படும் சொல்லுருபுகள் போன்று தற்கால மலையாள மொழியில் சொல்லுருபுகள் வழக்கில் உள்ளன. எடுத்துக்காட்டாக ஆல் என்ற ஐந்தாம் வேற்றுமைக்கு கொண்டு என்ற சொல்லுருவும், உடே என்ற ஆறாம் வேற்றுமைக்கு இன்றே என்ற சொல்லுருவும் பயன்பாட்டில் உள்ளன. ஏழாம் வேற்றுமை உருவாக கேரள பாணினியம் குறிப்பிடும் கல் தற்கால மலையாள மொழியில் பயன்படுத்துவது இல்லை. மலையாள மொழி வழக்கில் இன் சாரியையின் பயன்பாடே மிகுதி. கேரள பாணினி 7 வேற்றுமைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தும் எட்டாம் வேற்றுமை என்று நன்னூல் தொல்காப்பியம் விளக்கும் விழிவேற்றுமையை ஏ என்ற இடைச்சொல்லை பெயர்களோடு சேர்த்து கூற வேண்டும் என்றும் கூறி செல்கின்றார். உருபுகள் மறைந்து வரும் அமைப்பு இரு மொழிகளிலும் காணப்படுகின்றன. ஒப்பீட்டு நிலையில் பார்க்கும்போது Tamil மொழி இலக்கண அமைப்பின் தாக்கம் மலையாள மொழியில் உள்ளதை உணரலாம்.
முயற்சிக்கு பாராட்டுங்கம்மா. பெரும்பாலும் போகிறதுல பாராட்டு. ரெண்டு, ஒரு கருத்து ஒரு வினா. ஒரு கருத்து ஒரு வினா. பொதுவாக நீங்கள் வந்து கேரள பாணியத்தோட தொல்காப்பியத்தையும் நன்னூலையும் ஒப்பிட்டுட்டு வரீங்க. ஆனால் நீங்கள் கருத்து விளக்கும் போது என்ன சொல்லியிருப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா, அங்கே உடையன்னு இருக்கிறது இங்கே உடைன்னு இருக்குது. அதாவது கேரள பாணியத்தில் இல்லை, அது சரிதான், உடைன்னு இருக்கு இல்லையா? அங்கே சொல்லும் போது என்ன சொன்னால், கேரள பாணியத்தில் இப்படி சொல்லியிருக்கிறத நன்னூலார் இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்றீங்க. அப்படி சொல்லக்கூடாது. காலத்தால் முற்பட்டவர் நன்னூலார், தொல்காப்பியர் தான் காலத்தால் முற்பட்டவங்க. தொல்காப்பியத்திலையும் நன்னூலையும் சொல்லப்பட்டு